சர்வதேச விமான சேவைக்கு வித்திடும் பாஷா ஒப்பந்தத்தில் மதுரையை இணைக்க ஒன்றிய அரசிற்கு அழுத்தம் கொடுத்து வருவதாக எம்பிக்கள் மாணிக்கம் தாகூர், சு வெங்கடேசன் ஆகியோர் தெரிவித்துள்ளனர்.
மதுரை விமான நிலைய வளர்ச்சிப் பணிகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் மதுரை விமான நிலைய இயக்குநர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் விருதுநகர் எம்பி மாணிக்கம் தாகூர், மதுரை எம்பி சு வெங்கடேசன், மதுரை விமான நிலைய இயக்குநர் முத்துக்குமார், மாவட்ட ஆட்சியர் சங்கீதா, காவல் ஆணையர் Loganathan, IndiGo, Air India, Sri Lankan Airlines விமான நிறுவன அதிகாரிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மதுரை விமான நிலையத்தின் தேவை மற்றும் தீர்த்து வைக்கப்பட்டுள்ள பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்பட்டன. மதுரையில் இருபத்தி நான்கு மணி நேர விமான சேவை நடைமுறைக்கு வந்திருப்பது முக்கிய முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது என மதுரை எம்பி சு வெங்கடேசன் தெரிவித்தார்.
இந்த கூட்டத்தில் மிக முக்கியமான விஷயம், போன கூட்டத்திற்கும் இந்த கூட்டத்திற்கும் இடையில் இரண்டு நல்ல முன்னேற்றங்கள் வந்திருக்கிறது. ஒன்று, இருபத்தி நாலு மணி நேர சேவை என்பதை நாம் வந்து நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம் ஒன்று. இரண்டாவது, புதிய விமானமாக இரவு ஒன்பதரை மணிக்கு மேல் ஒன்பது மணிக்கு சென்னையிலிருந்து இயங்க துவங்கி இங்கே பத்தரைக்கு மேல் வந்து இயங்குகிறது. எனவே கடைசி விமானம் என்பது இப்போ பத்தரை மணிக்கு மேல் ஒரு புதிய விமானம் வந்து இயக்கப்பட்டிருக்கிறது வந்து ஒரு நல்ல நல்ல செய்தி.
சர்வதேச விமானங்கள் மதுரைக்கு வந்து செல்ல வேண்டுமென்றால் பைலேட்ரல் ஏர் சர்வீஸ் அக்ரிமெண்ட் எனும் பாஷா ஒப்பந்தத்தில் மதுரை இணைய வேண்டும். இந்த ஒப்பந்தத்தில் ஒன்றிய அரசு கையெழுத்திட வேண்டும் என்று தமிழ்நாடு எம்பிக்கள் வலியுறுத்திய நிலையில் அடுத்த ஆறு மாதத்திற்குள் பாஷா ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்கான வாய்ப்புள்ளது. பாஷா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட பிறகு மதுரை விமான நிலையம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். இரவு நேர சேவை தொடங்கியுள்ளதால் புதிய விமான சேவைகள் தொடங்க வேண்டும் என்று எம்பி மாணிக்கம் தாகூர் வலியுறுத்தியுள்ளார்.
ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸினுடைய சிங்கப்பூர் விமானத்தை வந்து அதனுடைய நேரத்தை மாற்ற வேண்டும், அதனுடைய அதை நீடிக்க வேண்டும். அது என்னன்னா அடுத்த வின்டர் சம்மர் ஷெட்யூல்ல வந்து அதை இல்லாம ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதற்காக நானும் நாடாளுமன்ற உறுப்பினரும் வருகின்ற நாலாம் தேதி ஏர் இந்தியா நிறுவனம் எக்ஸ்பிரஸ் உடைய சிஇஓ அவர்களை டெல்லியிலே சந்திக்க இருக்கிறோம்.
விமான நிலைய ஓடுதள விரிவாக்கத்திற்கு தொன்னூறு கோடி ரூபாய் ஒதுக்கினால்தான் விமான நிலைய விரிவாக்கப் பணியை வேகப்படுத்த முடியும். எனவே தமிழ்நாடு அரசு நிலம் கையகப்படுத்தி கொடுத்தால் அது அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு பேருதவியாக இருக்கும் என்று இரு எம்பிக்களும் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.